சிவபெருமான் நூற்றி எட்டு போற்றி. ஓம் அப்பா அரணே அரசே அமுதே அழகே அத்தா அற்புதா அறிவா அம்பலா அரியோய் அருந்தவா அணுவே அன்பா ஆதியே ஆத்மா ஆரமுதே ஆரணனே ஆண்டவா ஆலவாயா ஆரூரா இறைவா இடபா இன்பா ஈசா உடையாய் உணர்வே உயிரே ஊழியே எண்ணே எழுத்தே எண்குணா எழிலா எலியா ஏகா ஏழிசையே ஏரூர்ந்தாய் ஐயா உருவே ஒப்பிலானே ஒளியே ஓங்காரா கடம்பா கதிரே கதியே கனியே கலையே காருண்யா குறியே குணமே கூத்தா கூன்பிறையாய் சங்கரா சதுரா சதாசிவா சிவையே சிவமே சித்தமே சீரா சுடரே சுந்தரா செல்வா செங்கனா சொல்லே ஞாயிறே ஞானமே தமிழே தத்துவா தலைவா தந்தையே தாயே தாண்டவா திங்களே திசையே திரிசூலா துணையே திலிவே தேவதேவா தோழா நமச்சிவாயா நண்பா நஞ்சுண்டாய் நான்மறையாய் நிறைவா நினைவே நீலகண்டா நெறியே பண்ணே பித்தா புனிதா புராணா பெரியோய் பொருளே பொங்கரவா மதிசூடியே மருந்தே மழையே மனமே மணாலா மணியே மெய்யே முகிலே முக்தா முதல்வா வானமே வாழ்வே வையகமே வினயனே ஓம் சிவபிரானே போற்றி போற்றி.